வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம அம்பாசமுத்திரம் அடையக்கருங்குளத்தில் சூப்பரான வீடு வெறும் 18 லட்ச ரூபாய்க்கு ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சனோட வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. காங்கிரீட் போட்ட ஒரு பெரிய பெட்ரூமும் ஒரு கிச்சனும் இருக்குது. அப்புறம் ஷீட்டு போட்ட ஒரு ஹால் இருக்குது. மொத்தம் 2.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. ஒரு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட இந்த வீடு அமைஞ்சிருக்குது. காலி இடத்துல ஃபுல்லாக மரங்கள் வச்சுருக்காங்க. சூப்பரான கார்டனிங் ஏரியாவோட இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. பட்டா பத்திரங்கள் எல்லாமே இருக்குது. பக்காவான இடங்க. 8 அடி பாதையில் அமைஞ்சிருக்குது. போர் இருக்குது, இபி சர்வீஸ் இருக்குது, பஞ்சாயத்து வாட்டரும் இருக்குது. ஸோ ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு வீடுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. நீங்கள் ஃப்யூச்சரில் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணி வீடு கட்டினாலும் கட்டிக்கலாம். ஒரு மெயினான ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. வீட்டுக்கு வெளியில் செப்பரேட்டாக குளிக்கிற ரூமும் பாத்ரூம் டாய்லெட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியாவில் இந்த ரேட்டுக்கு வீடு கிடைக்கிறது ரொம்ப ரேரு. அதுவும் இதுவும் பட்டா இடங்க. பட்டா பத்திரங்கள் எல்லாமே இருக்குது. ஆல்ரெடி 6 லட்ச ரூபாய் லோன் வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே நீங்கள் அமௌண்ட்டை கட்டி இந்த வீட்டை நீங்கள் மீட்டுக்கலாம். ஸோ ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி, நல்ல சொத்து. அம்பாசமுத்திரம் அடையகருங்குளம் சிவசக்தி நகரில் அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் கேம்பிரிட்ஜ் ஸ்கூல் இருக்குது. ஸோ அந்த ஏரியாவில் லோ பட்ஜெட்டில் வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ வீடு ஓரளவு நல்லா இருக்குது. எந்த குறையுமே சொல்ல முடியாது. நீங்கள் வந்தால் அப்படி குடியேறலாம். ஒயிட் வாஷ் மட்டும் பண்ணால் போதும், வீடு சூப்பராக இருக்குது. மொத்தம் 2.5 சென்ட் இடம். ஸோ பில்டிங்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 600-700 சதுரடி பில்டிங் வந்துடும். வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது, காலி இடங்கள் இருக்குது. அதில் கார்டனிங் ஏரியாவும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை பெட்ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கிச்சன் இருக்குது. ரெண்டுமே காங்கிரீட் போட்டது. இந்த வீடு வாங்குறதுக்கு லோன் எலிஜிபிள் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீட்டை உங்களுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணியும் சொந்தமாக்கி தரோம். இது வீடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் உங்கள் ப்ராப்பர்ட்டியை ப்ரமோட் பண்ணி சேல் பண்ணி தரோம். அம்பை பக்கத்தில் லோ பட்ஜெட்டில் வீடு தேடுறவங்களுக்கு இந்த வீடு செட் ஆகும். நீங்கள் வாங்கணுட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீட்டை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு உங்களால் ஒரு வீடு சொந்த வீடை வாங்கிட்டு போகட்டும். நல்ல ப்ரைஸ்க்கு வாங்கி தரோம், பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி தரோம். அர்ஜென்ட் சேல்ஸும் கூட. ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. ஒரு நல்ல ஏரியா தான், ரெசிடென்சியல் ஏரியா. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி தரோம். Thank you, thank you for வாட்சிங்.